வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் வட்டாரத்தில் இருக்கோம். இப்போ அந்தியூர் வட்டாரத்தில் இருக்க விவசாய பெருமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூச்சி புழு தொல்லை வந்து அவங்க பயிரிடக்கூடிய பயிர்களில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இதை எப்படி இயற்கையாக இந்த பூச்சி விரட்டி, இயற்கை பூச்சி விரட்டி யூஸ் பண்ணி நம்ம இதை எப்படி இயற்கையாக விரட்டுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்காக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டையம்பாளையம், நகலூர் கொண்டையம்பாளையத்தில் இருக்க மாரியப்பன் ஐயா அவங்களோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவர் சொல்லிக் கொடுத்த இலைக்கரைசலை பற்றிய பதிவு வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து எப்படி இலைக்கரைசல் வந்து தயாரிக்கலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட கோமியம் வந்து ஒரு 10 லிட்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான இலைகள் எல்லாமே ஒவ்வொரு கிலோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்னென்ன இலைகள் வந்து எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப இலை, ஆடாத்தோடா, நொச்சி, எருக்கு, ஆமணக்கு, அதுக்கப்புறம் வந்து அரளி இலை வந்து எடுத்துக்கோங்க, பப்பாளி, கொய்யா இலை, அப்புறம் வந்து கற்றாழை, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தேவையான எல்லா பொருட்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற இலை பக்கத்தில் எது கிடைக்குதோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து எடுத்து அதை வந்து நல்லா கொஞ்சம் கொட்டிக்கோங்க. அந்த இலையை வந்து நல்லா கொட்டிட்டு அதை வந்து 10 லிட்டர் வந்து கோமியத்தில் வந்து போட்டுட்டு அது 15 நாள் வந்து அந்த மாட்டோட கோமியத்தில் வந்து ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த 15 நாளுக்கு அப்புறம் வந்து அதை வந்து வடிகட்டி அதை வந்து பயிருக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 20லேருந்து இல்லை ஒரு 30 ml வந்து நீங்கள் அடிக்கலாம். இப்போ 10 லிட்டர்னா 280 mlலேருந்து 300 mlக்கு வந்து நீங்கள் வந்து பயிருக்கு வந்து அடிக்கலாம். இலைக்கரைசல் வந்து எப்படி செய்யறது அதை பற்றி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து 10 லிட்டர் மாட்டு கோமை எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி இப்போ இலைக்கரைசலுக்கான இலைகள் வந்து ஆடு மாடு சாப்பிடாத இலையெல்லாம் போட்டுக்கலாங்க. அது வந்து ஒவ்வொரு கிலோ வந்து எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து வேப்ப இலைங்க, அதுக்கப்புறம் வந்து நொச்சி, ஆடாத்தோடா, அதுக்கப்புறம் வந்துங்க பப்பாளி, கொய்யா, அதுக்கப்புறம் வந்து காட்டாமணக்குங்க, அதுக்கப்புறம் எருக்கு, வேலை மரம், வேலி இலைங்க, அரளி, அதுக்கப்புறம் சோத்து கத்தாழைங்க, இந்த மாதிரி கொய்யா, இந்த மாதிரி நிறைய இலை வந்து போட்டிருக்கோம். இங்கே எங்களுக்கு கிடைச்ச இலையெல்லாம் இப்போ வந்து போட்டிருக்குங்க. இதை வந்து போட்டுட்டு தண்ணி விடாமல் வந்து வச்சுருக்கணுங்க. அப்போ தான் வந்து அது வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 15 நாள் வந்து ஊற விட்டுட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து பயிருக்கு வந்து நம்ம அடிக்கலாம். அந்த 15 நாள் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த இலையில இருக்கிற விஷமெல்லாம் அந்த தண்ணியில் வந்து ஏறிக்குங்க.
கோமியத்தில்.
அந்த கோமியத்தில் வந்து ஏறிக்குங்க. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டிட்டு அப்படியே இந்த வந்து பயிருக்கெல்லாம் வந்து அடிச்சுக்கலாம்.
யூஸ் யூஸ்.
ஒரு டேங்குக்கு
ஒரு லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ தண்ணி கிடைக்குங்கிறது?
இப்போ வந்து ஒரு லிட்டருக்கு வந்து
25 ml
25 ml 30 ml வந்து அடிச்சுக்கலாம் ஒரு லிட்டருக்கு.
Use use use.
அவ்வளோதானே முடிஞ்சுதா?
வந்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ செடியில வந்து இந்த புழு பூச்சி வந்து அண்டாம வந்து பார்த்துக்கணும். இவர் ஃபீல்டில் வந்து இப்போ வெங்காயம் போட்டிருந்தப்போ வந்து அடிச்சு பயன்படுத்தினப்போ பூச்சி எதுவுமே வரலைங்களாமா. பழுக்காம, வெங்காயம் பழுக்காம நல்லா நல்லா இருந்துச்சுங்களாமா. பூச்சி தாக்கமே இல்லாமல் இருந்துச்சுங்களாமா.
அதான் பயிருக்கு மாதம் உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுது. சரி.
பயன்களை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த 15 நாள் இந்த கோமியத்தில் இந்த இலைகள்லாம் ஊற வைக்கிற மூலமாக அதில் உள்ள விஷம் எல்லாம் இதில் வந்து இறங்கிடுது. இதை வந்து நம்ம 15 நாளுக்கு அப்புறம் அடிக்கிற போது அந்த இலையில உள்ள பூச்சி புழு எல்லாம் வந்து நுகர்வதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் மூலம் அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்குது. ரசாயன வெரைட்டியை தவிர்த்து இயற்கை வெரைட்டியாக இது பயன்படுது. இது வந்து செலவும் கம்மி, நம்ம மண் வளத்தை வந்து பாதுகாக்கலாம். முக்கிய பின் குறிப்பு, இதில் வந்து தண்ணி படாமல் வச்சுக்கோங்க. தண்ணி படாமல் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாள் பயன்படுத்தலாம். எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம்.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.